ஆனா ஒரு எக்ஸ்ட்ரீம் கோர் அளவுக்கு போறதுக்கு எப்படி முடிவெடுக்க முடியுது? இப்ப குழந்தைகளையே கொன்னுடுறதுக்காக மருந்து குடுத்து, இப்ப இந்த அபிராமி கேஸ் கூட நம்ம பார்த்திருப்போம். இப்ப தான் தண்டனை கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. அ அவங்க தான் பெத் பெத்து அந்த குழந்தைய கஷ்டப்பட்டு எப்படியும் வளர்த்துருப்பாங்க. அந்த தாய் பாசம்ன்றது எப்படியும் இருந்திருக்கும். அதையும் தாண்டி கொஞ்ச நாள் பார்த்து பழகுன ஒருத்தவங்களுக்காக, இல்ல அங்க அந்த கம்ஃபர்ட்னஸ் இன்னும் அதிகமா இருந்துச்சா? இது ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸா இருந்திருக்குமா? இங்க ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருப்பாங்களா? என்ன காரணமா இருக்கும்? ஒரு உயிர எடுக்கிற அளவுக்கு, அதுவும் நம்மளால உருவான ஒரு ஒரு உயிர், நம்ம பார்த்து வளர்த்துருக்கோம் அப்படின்றப்போ, அந்த உயிரையே எடுக்கிற அளவுக்கு ஒரு மனப்பான்மைக்கு எப்படி போயிருப்பாங்க அந்த டிராவல்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட நீட்ஸ சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கும்போது, நம்மளுக்கு வர எந்த ஒரு தடைகளுமே அத வந்து அ நீக்கணும் அப்படின்றதான் நினைப்போம். அது ஒரு உறவா இருந்தாலும் சரி, இல்ல வேற விஷயங்களா இருந்தாலும் சரி, அதுதான் வந்து இந்த இடத்துல நடந்திருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஆம் அந்த திருப்பி அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள போகணுன்ற அந்த பெயினா இருக்கலாம். ஓகே.
ம்.
சி இங்க வந்து இன்னொன்னு நான் சொல்றேன். மென்ன வந்து பொறுத்தவரைக்கும், ஆம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா, காலையில பிரச்சனைய நைட்டே முடிச்சுருவாங்க.
ம், ம்.
ஓகே. ஆனா வுமன் அப்படி கிடையாது. பாஸ்ட்ட திருப்பி, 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 திருப்பி அவங்க வந்துட்டே இருப்பாங்க. ஓகே.
ரீகால் பண்ணிட்டே இருப்பாங்க.
ரீகால் ஆமா. அதாவது இங்க ஹஸ்பண்ட் வந்து மன்னிப்பு கேட்டாலும், ஒய்ஃப் வந்து "நீ அப்ப பேசினல்ல, நீ அத பேசினல்லன்ற" மாரி திருப்பி தான் வந்துட்டு அவங்க வந்து அத தான் செய்வாங்க.
ம்.
அப்ப அ இப்ப யாரு நம்மளுக்கு வந்து நமக்கு ஏத்த மாதிரி யார் நம்மள்ட்ட பேசுறா? அ யார் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல வந்து நம்மளுக்கு குடுக்குறாங்களோ, அவங்க கூட தான் அந்த ரிலேஷன்ஷிப்ப டெவலப் பண்ணணும்னு அவங்களுக்கு தோணும்போது, நடுவுல வர எல்லா ரிலேஷன்ஷிப்புமே அவங்க வந்து நீக்கிடணும் அப்படின்றத நினைப்பாங்க. இதுல தான் பெத்த குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தை, எய்த்த வீட்டு குழந்தைன்றதே கிடையவே கிடையாது.
ஓகே.